கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய விதமான ஒரு ஃபோன் பண்ணி அழகாக பாராட்டினீங்க, நிறைய விஷயங்கள் எங்களுக்கு அப்படியே இருந்தது அப்படிலாம் சொன்னீங்க. ஸோ உங்களை பற்றி தான் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பெண்கள் மாடர்ன் ட்ரெண்டாலாம் மாறிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் யாருங்க, எங்களை மட்டும் ஏங்க பிடிக்கல அப்படின்னு பல பேர் நம்ம எல்லா ராசியும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி. மகர ராசியில பிறந்த பெண் பிள்ளைகள் உங்களை ஏங்க யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, நாங்க என்னங்க பண்ணோம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களை ஏன் பிடிக்கல அப்படிங்கிறத பத்தி எனக்கு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி. மகர ராசியில பிறந்த பெண் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு அவங்களுக்கு ஏன் அவங்கள வந்து எல்லாருமே திட்டிகிட்டே இருக்காங்க, ஏன் அவங்க வாழ்க்கையில இந்த மாதிரி நிகழ்வு நடக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு விளக்கமான ஒரு பதிவு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் மகர ராசி. இங்க சனி வந்து தான் ஆட்சி அதிபதியா இருக்காரு. குருன்ற கிரகம் நீச்சம் அடைகிறது, செவ்வாயின்ற கிரகம் உச்சமடையக்கூடிய நிலை இருக்கு. பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் புத்திசாலி தெரியுங்க, அதி புத்திசாலி தெரியும், எல்லாத்தையும் ஒரு சேர பெற்ற புரியாத புதைன்னு சொல்லுவாங்களே. இப்ப ஒரு சாதம் படைச்சு சாப் ஒரு சாதம் சாப்பிட்றோம் அப்படின்னா எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் அது ஒரு நிறைவான சாப்பாடு அப்படின்னு நம்ம எடுத்துப்போம் இல்லையா? ஸோ அது மாதிரி இவங்க என்னவா இருப்பாங்க அப்படின்னா புரியாத புதிராகவே இருப்பாங்க. எல்லாத்துலேயும் எல்லா நாலேஜபிளும் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். இந்த பொண்ணு எப்படி இருப்பா அப்படின்னா அதிபுத்திசாலி, நேர்மையானவள், பிடிவாத குணமானவள், ஆஹ் பஞ்சாயத்தையும் நம்ம வச்சுக்கவும் தெரியும், ஒரு ப பவ்யமாகவும் நடந்துக்கவும் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான பெண்ணாக இருப்பாள். ஸோ அது மாதிரி எல்லாமே ஒரு சாப்பாடு, நிறைவான சாப்பாடு அப்படிங்கிறது வயிறு நிறைய சாப்பிட்றோம் அப்படின்னா எப்படி எல்லா பதார்த்தமும் இருந்து சாப்பிட்றது மாதிரி இந்த பொண்ணை அழகா வந்து ஹேண்டில் பண்ண தெரிஞ்சா அவள் வீட்டுக்கு அழகான குடும்ப குத்து விளக்குன்னு சொல்லுவோம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்கும். எப்பயுமே நல்லவங்களா இருந்தால் யாருக்கு தான் பிடிக்கும், யாருக்குமே பிடிக்காதுல்ல. நான் தப்பு பண்ணா நீனும் தப்பு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகளை அவஸ்தைப்படக்கூடிய நிலைகள் உண்டு இல்லையா? ஸோ பொதுவாகவே வந்துட்டு மகரத்துல பிறந்தவங்களை வந்து இப்போ பிறந்த பெண் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா புரியாத புதிராகவே இருப்பாங்க. இவ என்ன யோசிக்கிறாங்கன்னு நமக்கு ஜட்ஜ்மெண்ட்டே பண்ண முடியலல்ல. இப்போ இப்போ எப்படி இருப்பாங்க, பிறகு எப்படி இருப்பாங்கன்ற அந்த ஒரு நிலையே தெரிய மாட்டேங்குதுல்ல அப்படின்ற மாதிரி ஒரு நிலைகள் இருக்கும். அதாவது கடின உழைப்பாளிங்க இந்த சொல்லுவாங்க இல்லையா, எப்பயுமே வந்துட்டு ஆஹ் நம்ம ஒரு நார்மலாக ஒர்க் பண்ணுறோம், மைண்டை யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றத விட இவங்கெல்லாம் உழைப்பால் உயர்ந்தவங்க. அவங்க எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு எல்லாத்தையும் எந்த ஒரு தொழில் எடுத்தாலுமே சரி, நான் இந்த இந்த போஸ்டிங் வர்றதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, என்னோட லைஃப் எவ்வளோ அனுபவம் தெரியுமா, அந்த மாதிரி தான். ஸோ நிறைய அனுபவங்களை தனக்குள்ளே வச்சுருக்காங்க. இவங்ககிட்டலாம் போய் கேளுங்களேன், உங்களுக்கு யார் ஃபர்ஸ்ட் லைஃப்ல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவங்க அப்படின்னா என்னோட கெரியர். என்னோட கெரியர் தாங்க முதல்ல எனக்கு, அப்புறம் தான் மற்றதெல்லாம். ஃபேமிலி செகண்டரி தான். ஃபேமிலியாக இருக்கட்டும், அம்மா அப்பாவாக இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், மற்றதெல்லாம் அப்புறம் தான். பட் எனக்கு என்னோட கெரியர் ரொம்ப முக்கியம். என்னதான் மாடர்னாக லைஃப் மாறினாலும் என்னுடைய பாரம்பரியம் மாறக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களுடைய ஜாதக இவங்களுடைய ராசி கட்டத்திலே பார்த்தீங்க அப்படின்னா குரு நீச்சம் அடைகிறார். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சகோதரர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தன்னோட குரு குடும்பம் ரொம்ப முக்கியம்னு நினைப்பாங்க இல்லையா? கௌரவ ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். எங்கேயாவது என்னோட குடும்பத்தை வந்து எதுவும் சொல்லிடக்கூடாது, யாரும் சொல்லிடக்கூடாது, என் அண்ணன் தம்பியா இருந்தா கூட சரி என்கிட்ட இருக்கு இல்லை நான் கொடுத்து உதவி பண்ணி அவனை ஒரு ஆளாக்கிடணும் அப்படிலாம் நினைப்பாங்க. இவ்வளோ செய்கிறாங்க இல்லைங்க, அப்புறம் எங்க நீங்கள் நல்லவங்க தானே, ஏன் உங்களை கண்டா எல்லாரும் உங்களை ஒதுக்குறாங்க, ஏன் கரிச்சு கொட்டுறாங்க, என்ன காரணம்? இதுதாங்க காரணம். என்னன்னா எல்லாருக்கும் செஞ்சு செஞ்சு கெட்டவங்கன்ற பேர் மட்டுமே நிச்சயம், எதுவுமே கிடைக்காது. நான் எவ்வளோதான் நல்லது செஞ்சு பார்க்குறேங்க, ஆனால் இன்ன வரைக்கும் என் தம்பி இருக்கிறது என்னோட வீட்டில் தான் இருக்கான், நான் வாங்கி கொடுத்துருக்கேன், அவனை படிக்க வச்சிருக்கேன், எங்கள் அம்மாவுக்கு பதிலாக நான் அவனை வளர்த்துருக்கேன், ஆளாக்கியிருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தூக்கி போட்டு போயிட்டே இருக்கான். ஸோ அந்த நிலைகள்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியில பிறந்த பெண் பிள்ளைகளை வந்து அனுபவிப்பாங்க. சொல்ல முடியாத வேதனை, மனக்குமுறல் இருக்கும். வெளியில பார்க்க சிரிக்கிறாங்க, உள்ளுக்குள்ள டெய்லி அழுகுறாங்க. அவ்வளோ சொல்ல முடியாத வேதனைகள் உண்டு. லைஃப் பார்ட்னர்னாலையும் பெருசா நிம்மதி கிடையாது. மனசுக்கு பிடிச்ச மாதிரியான லைஃப் எடுத்துட்டாங்க அப்படின்னா பரவாயில்ல, இல்லை அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து மாட்டிக்கிறாங்க. நிறைய பேருக்கு இந்த அஃபையரு, அதாவது இளமையில ஒரு காதல் வந்தது, அந்த காதல் கை கூடவே இல்லை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை தேடி நகர்றது, இந்த மாதிரி சூழ்நிலை யாருக்கு இருக்கும் அப்படின்னா எதிர்பாராம பார்க்குறோம், கரெக்டாக வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த மாதிரி நிலைகள்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கும். அது இந்த பெண் பிள்ளைகள் என்ன போராடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தையும் விட்டு கொடுக்கக்கூடாது, தன்னுடைய கௌரவம் ரொம்ப முக்கியம், அந்த அந்த குடும்பத்தினுடைய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுன்றதுக்காக அவ்வளோ மெனக்கிடுவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்க யாருமே அவங்களை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. பார்த்து பார்த்து உழைப்பெடுக்கிறாங்க, அவ்வளோ வேலை பார்க்குறேன், அவ்வளோ கஷ்டப்படுறேன், பட் யாருக்குமே அது புரியவே மாட்டேங்குது. பிள்ளைங்களுக்காக கஷ்டப்படுறேன், ஒரு கட்டத்தில் வந்துட்டு என்னோட உடன் பிறந்தவங்களுக்காக கஷ்டப்பட்டேன், இவ்வளோ பண்ணியிருக்கேன், இங்கிட்டும் நல்லவங்கன்னு பேர் கிடையாது, அங்கிட்டும் நல்லவங்கன்னு பேர் கிடையாது, புறமாத பெ மகர ராசி பெண்கள் கிடையாது. வாழ்க்கை துணை சரியா இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் தன்னோட பேரை கெடுத்துக்கிட்டு அவமானப்பட்டு தன்னோட வாழ்க்கையை வேற விதமா மாத்திட்டு போறது நிறைய பேருக்கு உண்டு, மகர ராசியில பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு உண்டு. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே எனக்கு ஒரு பாதை நான் அமைச்சுக்கிட்டேன் அப்படின்னா அதுல ரொம்ப தனிமையை வந்து ரொம்ப அவஸ்தைக்குள்ளாருது. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா போதுங்க இவ்வளவுதான் அந்த வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை போதும் போதுன்ற அளவுக்கு அவ்வளோ பாடங்களை கற்றுக் கொடுத்துருச்சு, அவமானத்தை கற்றுக் கொடுத்துருச்சு, எனக்கு தேவையே இல்லைங்க, யாரோட துணையும் தேவையில்லை, நான் பாட்டுக்கு அமைதியா இருக்க விரும்புறேன், என்னுடைய வேலையை மட்டுமே நான் வந்து என்னுடைய துணையா எடுத்துக்கிட்டு நான் என்னோட வாழ்க்கை பாதை நோக்கி போறேன் அப்படின்னு ஒரு சில பெண்கள் இருக்கிறத பார்க்க முடியும். தன்னோட கெரியருக்காகவே தன்னோட வாழ்க்கையவே வந்து தியாகம் பண்ணிட்டு வாழக்கூடிய பெண்கள் ஒரு நிறைய பேர் அப்படிதான் இருப்பாங்க மகராசியில பிறந்த பெண் பிள்ளைகள். ஸோ இவங்களுக்கு வந்து அந்த பிடிவாத குணம்னு சொல்லுவாங்கல்ல, யதார்த்தமான நிலையும் உங்களால கடந்து வர தெரியும், பிடிவாத குணமும் ஜாஸ்தியா இருக்கும். இவங்களுடைய ரெண்டாம் இடம் பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரசு துறை சம்மந்தப்பட்ட விஷயத்துல முக்கியத்துவம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து இந்த மனம் சம்மந்தப்பட்ட விஷயம், மனநோய்க்கு ஆளாகிற அளவுக்கு இவங்களுக்கு ஏதோ ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு நிலை இருக்கும். ரொம்ப தனிமையில இருக்கிறதுனால என்ன ஆகும், ஓவர் திங்கிங், எல்லாத்தையும் ஓவர் திங்க் பண்ணி பயந்து இருக்கிறது, தனக்கு ஏதோ ஆயிடுமோ, தன்னோட லைஃப் ஏதோ ஆயிடுமோ, நம்ம சுற்றி இருக்கிற நபர்கள் இப்படி இருக்காங்களே, என் லைஃப் இப்படி ஆயிடுமோ, சில பேர் வந்து பயப்படக்கூடிய தன்மைகளும் உண்டு. அவ்வளோ வேகமான ஆளு, துணிச்சலான ஆளு எல்லாமே இருந்தால் கூட தனக்குள்ள தன்னோட மனசுக்குள்ள ஆள் மனசுல எங்கோ ஒரு இடத்துல வந்துட்டு எனக்கு இந்த வலி வேதனை பயந்து பயம் இருந்துகிட்டே இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூருக்கெல்லாம் போய் வேலை பார்க்கறது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறது, சின்ன வயசுலேயே வந்து அம்மா அப்பா விட்டு விலகி இருக்கிறது, தாத்தா பாட்டி கூட போய் டிராவல் பண்றது, இதெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியில பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு உண்டு. வீராங்கனையாகவும் இருப்பாங்க, வில்லத்தனமாகவும் இருப்பாங்க, குழந்தைத்தனமாகவும் இருப்பாங்க. அப்பப்போ குழந்தைத்தனமாக வந்து எட்டி பார்க்கும். செல்லமாக நம்ம எப்படி விளையாடுற மாதிரி வயசுக்கு தகுந்த பக்குவமே இல்லை உங்கள்கிட்ட அப்படிலாம் சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி யதார்த்தமாக அவங்களுடைய பேச்சுவார்த்தையே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைத்தனமாக சின்ன சின்ன பிள்ளை மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எமோஷனல் ஆகுறது, அவங்களோட பேச்சு திறனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். குழந்தையாவும் வெள்ளந்தி மனமாவும் இருக்க தெரியும், வஞ்சகத்தோடையும் மயநஞ்சகமாக வேலை பார்க்கவும் தெரியும். எல்லாத்தையும் ஒரு ஒரு சேர கை கையில் எடுத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி பெண் பிள்ளைகள் தான். ஸோ கடின உழைப்பாளி, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது, அவ பேர் மட்டுமே மிச்சம். என்னத்தடா வாழ்ந்துன்ற அளவுக்கு வாழ்க்கை வெறுக்கிற அளவுக்கான சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் அவங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறது வெற்றி அடைஞ்சாகணும், தனக்குன்னு ஒரு பேரை உருவாக்கணும். அதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டா பரவாயில்லைங்க, எனக்கு ஒரு நேம் கிரியேட் ஆகுதுல்ல, ஸோ அந்த நேம்க்காகவே நான் உழைக்கிறேன். நிறைய அச்சீவ்மெண்ட் அச்சீவர் ஆகணும் அப்படிங்கிறதும் சரி, பெரிய அளவில் பணம் பணம் பரிவர்த்தனை இதெல்லாம் பண்ணக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா மகர ராசி பெண் பிள்ளைகளை எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்குலாம் வந்துட்டு ட்ராவல் ரொம்ப பிடிக்கும். எங்கேயாவது லாங் ஜேர்னி அப்படின்றது ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி அதில் வெற்றி அடைஞ்சே ஆகணும். ஏதோ ஒன்று எடுத்தோம், எனக்கு பிடிச்ச ஒரு விஷயமா நான் எடுக்கிறேன் அப்படின்னா அதில் நான் வந்து தீர்வு காணாமல் விட மாட்டேன்னு சில பேர் இருப்பாங்க இல்லையா, விடாப்படியா ஒரு வேலை எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அடுத்து போவாங்கல்ல, அது யார் அப்படின்னா மகர ராசி பெண் பிள்ளைகள் தான். ஸோ இவங்களால வந்துட்டு எல்லா விஷயமும் ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், வீராங்கனையாக இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், நீர் தொடர்பான விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஆளினாலாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்களை அறியாமே என்ன ஆகும் அப்படின்னா ஒரு தனிமைக்கு ஆட்கொள்ளப்படுறது, ஒரு கரெக்டான பார்ட்னர் இல்லாமல் அவங்களோட அவங்களால மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, குடும்ப உறவுகளால் வெறுத்து ஒதுக்குறது, இந்த உலகமே வேணாங்க, எனக்கு நிம்மதியே கிடையாது, எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம எங்கேயாவது போன்ற அளவுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய புலம்பக்கூடிய நபர்கள், ஒரு விஷயத்த ஓவர் திங்க் பண்ணி பயந்து ஒரு பிரச்சனைக்கு ஆளாகிறதெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி பெண் பிள்ளைகளுக்கு இருக்கும். ஸோ அவங்க வந்து அழகாக ஸ்போர்ட்ஸில் பெரிய ஆளாக இருப்பாங்க, டேலண்டபுளாக இருப்பாங்க, எல்லாமே இருந்தால் கூட ஒரு நிலையில வந்துட்டு புரியாத புதிருங்க, இவங்களை இவங்க எந்த நேரத்தில் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னே தெரியாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். பல மொழி பேசுவாங்க, நல்ல ஒரு நிலை இருக்கும் அவங்க கிட்ட. அவங்களுக்கான அங்கீகாரத்தை உருவாக்குறதுக்கு வெற்றி அடைவாங்க, போராடுவாங்க, எல்லாமே நல்லா இருந்தால் கூட கொஞ்சம் குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகிறது. தன்னோட கெரியருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அந்த கெரியருக்கே அந்த ஒரு நிலை, அதாவது அங்கீகரிக்கக்கூடிய நிலைக்கு இல்லாம ரொம்ப போராடுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகர ராசி பெண் பிள்ளைகள் தான். ஸோ இவங்களுக்கு வந்து மனம் அப்படிங்கிறது ஒரு நிலையற்ற தன்மையில இருக்கிறதுனால மனம் சரியில்லை அப்படிங்கிற மனசுக்கு பிடிக்காத ஒரு லைஃப்பை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறதையும் பார்க்க முடியுது. தவறான பாதையில போறதுக்கான குடுப்பனைகளும் இவங்களுக்கு இருக்கு. ஸோ ட்ராவல் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பொதுவாக வந்துட்டு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த ஆஸ்ட்ரேஷன் அப்படின்றதுக்கு முடிவெடுக்கிறதுல மிகப்பெரிய தடுமாற்றத்துக்கு ஆளாகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி பெண் பிள்ளைகள் தான். ஆனால் தீர்க்கமாக தெளிவான முடிவு எப்படி எடுப்பாங்கன்னா எடுத்துட்டு தான் மற்ற எல்லாத்தையும் குழப்புவாங்க. இது இவங்களுடைய ஒரு ப்ளஸ்னே சொல்லலாம்.
இவங்க முடிவு எடுத்துட்டு தான் மற்ற வேலையை வந்து ஆலோசனை தான் கேட்பாங்களே தவிர்த்து எல்லாரும் சொல்றதையும் அப்படியே ஏற்றக்கூடிய மன பக்கம் அப்படின்றது இவங்களுக்கு கிடையாது. பொதுவாகவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களாம் நிறைய பயங்கர நேச்சுரல் லவலா லவராக இருப்பாங்க. எனக்கு வந்துட்டு ஒரு இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு நிலைகள் இருக்கும். அது மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும், இயங்கிக்கிட்டே இருக்கணும். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க ஒரு பக்கம் இது சந்த சனியினுடைய ஆட்சி பெற்ற வீடு அப்படிங்கும்போது அந்த சோம்பேறித்தனம் மனம் செய்ய நினைக்கும், ஆனால் செயல்பட முடியலங்க. நினைக்கிறேன் இன்னைக்கு இதை பண்ணிடுவோம், காலையில எடுத்தோன்னே பிளான்லாம் பக்காவாக போடுறேன், இதை பண்ணிடுவோம் அதை பண்ணிடுவோம் அப்படின்ற அளவுக்குலாம் பிளான் போடுவோம். பட் ஆனால் எங்களுக்கு அதை வந்து பிளானை கரெக்டாக முடிக்க தெரியாது. இது எங்கே வந்து நீங்கள் திட்டு வாங்குவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியுது, அப்போ இப்படி தான் நடந்துக்கணும்னு உனக்கு தெரியாதா, அதை சொல்றதுக்கு நீ யாரு? ஸோ அந்த யதார்த்தமா இவங்கெல்லாம் அவங்களுக்கு என்னப்பா வேறு வேலை, வயசானவங்க கத்திக்கிட்டே கிடப்பாங்க, அவங்களுக்கு என்ன தெரிய போகுது இன்னைக்கு இருக்க லைஃப்பை பற்றி. அந்த மாதிரி யதார்த்தம் பெரியவங்களை வந்து பெருசாக வந்துட்டு அவங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காம கடந்து போவாங்க. அதெல்லாம் அனுபவப்பட்டதுக்கு அப்புறம் அவங்க சொன்னதாங்க வேத வாக்கு, நாம புரிஞ்சுக்காம போயிட்டோமே அப்படின்னு புலம்பக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி பெண் பிள்ளைகள் தான். நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த இல்வாழ்க்கை அப்படிங்கிறது மட்டும் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. கண்டிப்பா பஞ்சாயத்து இருக்கு. குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப பெரிய போராட்டம் இருக்கு. இவங்களுக்குலாம் அந்த வெஹிக்கிள் வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, சொந்த வீட்டுல உட்கார்றது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கனவு. அது பத்திர பேச்சுக்கள் இல்லாத அவங்களோட நிலையே இருக்காது. ஊர் விட்டு ஊர் போறது, பயணம் பண்றது, இவங்களுக்குலாம் ஆஃப்டர் மேரேஜ் தான் வந்துட்டு ஒரு சொந்த வீடு, ஒரு பின்யோக ஜாதகம்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்லோ பிளானட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி. ஸோ பொது பொறுமையாக தான் இவங்களுடைய முயற்சிகள் எல்லாமே எப்போ நடக்கும் அப்படின்னா பொறுமையாக தான் மூவ் ஆகி நடக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். இல்லற வாழ்க்கை மட்டும் கரெக்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா இவங்களை மாதிரி கொடுத்து வச்சவங்க யாரும் கிடையாது. ஸோ இவங்களுடைய மனம் அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு தெளிவில்லாமல் இருக்குது. நிறைய இந்த சைக்காட்ரிஸ்ட் அப்படின்னுவாங்க இல்லையா, டாக்டராக இருக்கிறதும் இவங்க தான், பேஷண்ட்டாக இருக்கிறதும் இவங்க தான். அந்த அளவுக்கு ஓவர் திங்கிங், எல்லா விஷயத்தையும் ஓவர் திங்கிங். குழந்தை பத்தின குழந்தை ஸ்கூலுக்கு தான் போயிருக்கோம், ஐயோ அந்த குழந்தைக்கு என்ன ஆயிடுமோ, அடிபட்டுருமோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, ஓவர் திங்க் பண்ணுவாங்க அச மாத்திரம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப ஆழமான அன்பு வச்சிருவாங்க. அதுக்கு எங்க அந்த நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய பேருக்கு வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த லைஃப்ல ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க அப்படின்னா ஒரு கட்டத்துல தன்னவே மாற்றிக்கணுன்ற அளவுக்கு ஒரு துணிச்சலான ஒரு முடிவெடுக்கிறதுக்கெல்லாம் போகும். அதனால உங்களெல்லாம் வந்துட்டு தனிமையை ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க, தனிமையில போய் இருக்காதீங்க அப்படின்னு நம்ம பல பேருக்கு சொல்றது. பொதுவாக வந்துட்டு நான் இவங்களை மாதிரி, அதாவது மகர ராசி பெண் பிள்ளைகளுக்கு சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு எப்பெல்லாம் முடியுமோ அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது நீங்களாம் போய் கடல்ல வந்துட்டு ராமேஸ்வரம், அதே மாதிரி நம்ம திருச்செந்தூர் அங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் கடலில் உங்களை குளிச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன் செவ்வாய் உச்சமடையும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட தேவையில்லாத தாட் ப்ராசஸ் எல்லாம் வராமல் இருக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது அக்கறையாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் தவிர்க்கலாம். நம்மளோட மனம் வந்து ஃபஸ்ட்டு அமைதியாகும், தெளிவான நிலை இருக்கும். அதிகபட்சம் உங்களுக்குலாம் கோ முன்கோபம் ஜாஸ்தி வருங்க. சட்டு சட்டுன்னு கோவப்படுறாங்க. ஏ ஒரு செயல் நடக்கலை அப்படின்னா உடனே கோவத்தினால தன்னுடைய நிலைகளை வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு முடிவெடுப்பாங்க, மாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்து அடுத்த என்ன அடுத்த என்னன்ற மாதிரி போயிடுறாங்க. ஸோ அவங்க ஒரு நிலையற்ற தன்மையில இருக்காங்கன்றப்போ இந்த மாதிரியான வழிபாடுகள் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ இன்ன வரைக்கும் நம்ம மகர ராசி பெண் பிள்ளைகளை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களோட லைஃப்ல என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம சொன்னது ஒத்து போகுது அப்படிங்கிறத நீங்கள் உங்களோட கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதக ஆலோசனை வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.